வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணை அருகே பாதரக்குடியைச் சேர்ந்த விவசாயி பழனிசாமி தனது விவசாய நிலத்தில் பயன்படுத்தி வந்த சோலார் மோட்டார் பம்பை யாரோ திருடிவிட்டார்கள். விவசாயம் செய்ய முடியாமல் தவிக்கிறேன். காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் பயனில்லை என மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு அளித்துள்ளார்.
ஐயா வணக்கம். பழனிசாமிங்கய்யா. என் என்னுடைய சொந்த ஊர் கல்லணைக்கு பக்கத்தில் பாதரக்குடிங்கிற ஊருங்கய்யா. சென்ற வருடங்கய்யா என்னுடைய நிலத்தில் சோலார் மோட்டார் பயன்படுத்தி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தேங்கய்யா. அந்த சோலார் மோட்டார் களவு போயிடுச்சுங்கய்யா. பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். வந்து விசாரித்து பார்த்தாங்க. அப்புறம் எனக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர்லாம் கொடுத்தாங்க. எனக்கு அதோட கிடப்பில் போட்டாங்க. பிறகு நான் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட பல முறை மனு கொடுத்தேன். அவங்களும் வந்து பரிசீலனை பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லி மற்ற ஆஃபீஸுக்கு அனுப்பி அனுப்பி வச்சுட்டு அப்படியே கிடப்புலே கிடக்குதுங்கய்யா. எனக்கு அதனால் விவசாயமும் பாதித்து போய் நான் என் குடும்பமே என் வறுமையில் வாடிக்கிட்டு இருக்கோம். வாங்கின கடனையும் அடைக்க முடியாமல் கூட்டுறவில் வாங்கின கடனை அப்படியே நின்று போய் அப்படியே கிடக்குங்கய்யா. என் குடும்பமே ரொம்ப தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது. அதனால் எனக்கு அரசாங்கம் ஏதோ ஒரு வழி செய்யணும்னு உங்களை மன்றாடி கேட்டுக்கொண்டுக்கிட்டு இருக்குங்கய்யா. மாவட்ட ஆட்சியர் பல முறை மனு கொடுத்தும் அப்படியே நிலுவையில் இருக்குங்கய்யா. அவங்க ஏற்பாடு செய்ய வழி செய்கிறேன் வழி செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே வந்துருச்சுங்கய்யா.
ஒரு வருஷமாகவும் கொடுக்குறோம்.
இப்போ உங்கள் விவசாயம் எந்த அளவில் இருக்குது?
விவசாயமே பண்ணாமல் தரிசாக கிடக்குங்கய்யா.